ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. காமதேனு என்னும் தேவலோக பசுவும் கற்பக விருட்சம் என்னும் தெய்வத்தன்மை கொண்ட மரமும் கேட்டது அனைத்தையும் குறைவில்லாமல் தரும் என புராணங்களில் கேள்விப்பட்டிருக்கிறோம். காமதேனு கற்பக விருட்சம் இரண்டுமே தேவலோகத்தில் உள்ளதாகவும் இவை மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்யும் இடங்கள் என்றும் சொல்லப்படுகின்றன. காமதேனு பாற்கடலிலிருந்து தோன்றியதாகும். ஆனால் கேட்டது அனைத்தையும் தரும் கற்பக விருட்ச மரம் உருவானதற்கு தனியான கதை உள்ளது. பலரும் அறியாத அற்புத கதை பற்றி விநாயகர் புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. விநாயகரின் மகிமையும் அதன் மூலம் புரிந்து கொள்ளலாம். எந்த காரியத்தை தொடங்கினாலும் அது தடையின்றி முழுமையாக நிறைவேற விநாயகப் பெருமானை வழிபட்டு தொடங்குவதுதான் இந்து தர்ம கோட்பாடு. விநாயக புராணம் நமக்கு தெரிந்ததுதான். விநாயகர் புராணத்தில் பலருக்கும் தெரியாத ஒரு விஷயம் கற்பக விருட்சம் பற்றியதாகும். விரும்புகின்ற செல்வங்களையெல்லாம் வழங்க வல்ல பசு காமதேனு விருட்ச மரம் ஸ்ரீ மகாலட்சுமிக்கு இணையாக போற்றி பூஜிக்கப்படுவது. காமதேனு மிக உயர்ந்ததும் புனிதமானதும் கேட்டதை வழங்க வல்லதுமான விருட்சம் கற்பகம். இந்த இரண்டுமே திருப்பாற்கடலை கடந்தபோது தோன்றியவை என தெரிவிக்கின்றன. இதில் கற்பக விருட்சம் உருவாக காரணமானது ஸ்ரீ கணபதியின் பேரருள்தான் என்று விநாயகர் புராணம் கூறுகின்றது. திரேதாயுகத்தின் ஆரம்ப காலம் அது. தண்டகாரண்யம் என்னும் வனத்தின் தத்ரோம் என்ற பகுதியில் லிப்ரதன் என்னும் வேடன் வாழ்ந்து வந்தான். மிருகங்களை வேட்டையாடி தன்னையும் தன் கூட்டத்தினரையும் பசியின்றி பாதுகாத்து வந்தான். திடீரென்று மழையின்றி வானம் வறண்டது. பறவைகளும் மிருகங்களும் புகலிடம் தேடி வனத்தை விட்டு அகன்றன. லிப்ரதன் தன் கூட்டத்தாருடன் உணவும் தண்ணீரும் இன்றி தவித்தான். வேறு வழியின்றி வழிபறி கொள்ளையில் இறங்கினான். நல்லவர்கள் சந்தர்ப்பவசத்தால் கூட தவறு செய்யலாகாது என்பதால் இவர்களை தன்னாட்கொள்ள இறைவன் வழிபறியில் ஈடுபட்ட முதல் நாள் முதல் ஆளாக அந்தணன் ஒருவனை பின்தொடர்ந்தான். அதை அறிந்த அந்தணன் ஓட அவனை துரத்தி கொண்டு லிப்ரதனும் ஓடினான். அந்த வனத்திலிருந்த பாழடைந்த ஒரு விநாயகர் கோவிலுக்குள் நுழைந்து மறைந்தான் அந்தணன். அந்த கணபதி கோவிலும் அருகில் இருந்த தெய்வீக பொய்கையும் லிப்ரதனை பெரிதும் கவர்ந்தன. அதனால் அவன் அங்கேயே தங்கிவிட்டான். உணவுக்கும் தண்ணீருக்கும் ஏதேனும் வழி பிறக்குமா என யோசித்தான். அப்போது அங்கு முக்கால முனிவர் என்பவர் வந்தார். அவரை வழிமறித்து கூரிய அம்பால் குத்தி விடுவது போல் பயமுறுத்தினான் லிப்ரதன்.
ஆனால் முனிவரோ சற்றும் பதறாமல் கருணை பொங்கும் விழிகளுடன் அவனை பார்க்க அந்த கருணைக்கு கட்டுண்ட அம்பை கீழே போட்டான் லிப்ரதன். அவரின் பாதங்களில் விழுந்து வணங்கியவன் அப்படியே மூர்ச்சையானான். தன் கமண்டல நீரால் அவன் முகத்தில் தெளித்த முனிவர் அவனது புறக்கண்களை மட்டுமன்றி அகக்கண்களையும் திறந்தார். என் பாவங்களை போக்கி அருளுங்கள் என வேண்டினான் லிப்ரதன். உடனே முனிவர் அருகில் கிடந்த காய்ந்த மரக்கிளையை எடுத்து அவனிடம் கொடுத்தார். இந்த மரக்கிளையை இந்த தடாகத்தின் கரையில் நட்டு மகா கணபதி மந்திரத்தை தொடர்ந்து வா. இந்த மரக்கிளை துளிர்விடும் வரை ஜபிப்பதை நிறுத்தாதே. அது துளிர்க்கும் போது உன் பாவம் நீங்கி புனிதமானவனாய் தேவர்களைப் போல் உயர்ந்தவனாய் என அருளி மந்திரத்தை உபதேசித்தார். ஏற்கனவே உணவின்றி உபவாசமாக இருந்து தடாகத்தில் நீராடி மகா கணபதியை விக்கிரக வடிவில் தரிசித்திருந்த விப்ரதன் உபதேசம் பெற்ற தகுதியான நிலையில் இருப்பதை அறிந்து அவன் தலைமீது கை வைத்து ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே நமக என்ற மகிமை மிகு மகா கணபதி மந்திரத்தை உபதேசித்தார் முனிவர். வளைந்த துதிக்கையும் பேருடலும் கோடி சூரியனின் பேரொளியை கொண்டவருமான கணபதி தேவா, எல்லா நற்காரியங்களும் தடையின்றி நடக்க அருள் புரிவாய் என்று பொருள் கொண்ட வக்கரதுண்ட மகா கணபதியே சூரிய கோடி சமப்பிரபா அவிக்னம் குருவே தேவா சர்வ கார்யேஷ சர்வதா என்ற கணபதி காயத்ரியையும் உபதேசித்தார். பிறகு முனிவர் சொன்னபடி ஜபத்தில் ஈடுபட்டவனானான் லிப்ரதன். காலங்கள் ஓடின. அன்ன ஆகாரமின்றி அவன் செய்த தவத்துக்கு பலன் கிடைத்தது. காய்ந்த அந்த மரக்கிளை துளிர்க்க துவங்கியது. நம்பிக்கையுடன் கணபதி மந்திரத்தை இடையறாது உச்சரித்த லிப்ரதனை கணபதி போலவே துதிக்கை வளைந்தது. அவன் முன் தோன்றிய விநாயகர், மகனே, பக்தியுடன் எனது மந்திரத்தை ஆழ்ந்து ஜபித்ததால் நீயும் என் போன்ற உருவத்தை பெற்றுவிட்டாய். புருவங்களுக்கு மத்தியில் தும்பிக்கையை பெற்றிருப்பதால் நீ புருஷண்டி என அழைக்கப்படுவாய். உனது மந்திர பலத்தால் துளிர்விட்ட இந்த மரம் கற்பக விருட்சமாகிவிட்டது. எதை சொல்வதை கேட்டாலும் அது தரும் வல்லமை இதற்கு உண்டு. என்ன வரம் வேண்டும் என்று கேள் அருளினார். இதில் சிலிர்த்தவன், தங்களின் தரிசனமே கிடைத்துவிட்டது, இதற்கு மேல் வேறு என்ன வேண்டும் சுவாமி? தங்களின் திருவடியை சரணடைந்து தொண்டாற்ற பாக்கியம் எனக்கு கிடைத்தால் போதும் என்றான்.
சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்னும் நான்கினை கடைபிடித்து விரைவில் எம்மை அடைவாயாக என அருளி மறைந்தார் மகாகணபதி. அப்படியே செய்யத் துவங்கினார் புருசண்டி. அவரின் பெருமையை நாரதர் மூலம் அறிந்த தேவேந்திரன் புருசண்டியை தரிசிக்க பூலோகம் வந்தான். தவத்தில் ஈடுபட்டிருந்த புருசண்டியிடம் பக்தனாக யாசகனாக வந்து நின்றான் தேவேந்திரன். எது கேட்டாலும் தருவதாக கூறிய புருசண்டியிடம் கற்பக விருட்சத்தை தரும்படி கேட்டான். அதன்படி கற்பக விருட்சத்தை தேவேந்திரனுக்கு தானமாக தந்தருளினார் புருசண்டி. விநாயகர் தந்ததையே மனமுவந்து தானமாக இந்திரனுக்கு வழங்கிய அந்த கணத்தில் அங்கு தோன்றிய மகா கணபதி புருசண்டியை தன் திருப்பாதத்தில் சேர்த்து கொண்டு பிறகு பிறவா நிலை அருளினார். தவம் சிறந்தது, அதிலும் தவத்தின் பலனையே தானமாக தருவது மிக மிக சிறந்தது என்னும் உயிரே தத்துவத்தை இதன் மூலம் உலகுக்கு உணர்த்தியுள்ளார் ஸ்ரீ மகாகணபதி. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.